கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் உன் இருதயத்தின் நிலை என்ன என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் உன் செவிகள் எங்கே சாய்ந்திருக்கின்றன என்ற தலைப்பிலே தேவ ஊழியக்காரர்கள் மூலம் அறிவிக்கப்படும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு, அதாவது அந்த அறிவின் வார்த்தைகளுக்கு நம் செவிகள் சாய்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் தியானித்தோம். ஆனால் அந்த அறிவின் வார்த்தைகளை கேட்பது மட்டும் போதுமா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அடுத்தபடியாக செவிகள் கேட்கிற அந்த அறிவின் வார்த்தைகளை நீதி உண்டாக நம் இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலை கேட்பவர்கள் பலர், ஆனால் விசுவாசிப்பவர்களோ மிகவும் சொற்பமாக காணப்படுகிறது. ஆனால் இன்றைய நிலையை குறித்து நாம் சிந்திக்கும் போது தேவனுடைய வார்த்தையாகிய சுவிசேஷம் ஜெப வீடுகளில், இன்னும் இணையதளங்களில் மற்றும் எல்லா ஊடகங்கள் மூலமாகவும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கானோர் கேட்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் யதார்த்தமாய் தேவனிடத்தில் மனம் திரும்பி வருகிறார்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறார்கள், அல்லது எத்தனை பேர் அதற்கேற்ற பலன் கொடுக்கிறார்கள்? மிகவும் சொற்பம். அது விசுவாசிக்காததே காரணமாக காணப்படுகிறது. விசுவாசிக்காததின் காரணம் என்ன? அப்போஸ்தலராகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. அதாவது கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இதுதான் இன்றைய நிலைமையும் கூட. அதாவது சுவிசேஷத்தை கேட்கிறார்கள், ஆனால் இருதயமோ அதை விசுவாசிக்கவில்லை. ஆதலால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இதை குறித்து தான் ஏசாயா தீர்க்கதரிசி, கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறார். ஏன் இவ்விதமாக சுவிசேஷத்தை விசுவாசிக்காத நிலை என்று நாம் பார்க்கிற பொழுது, இப்பிரபஞ்சத்தின் தேவன், அதாவது சாத்தான், அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அதாவது கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசிக்கவில்லை. இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, எச்சரிக்கையாயிருங்கள், சாத்தானின் தந்திரங்களுக்கு இடம் கொடாதீர்கள். இயேசு மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்திலே விதைப்பவனின் உவமையில் இதை தெளிவாக விளக்குகிறார். வழியருகே விழுந்த விதை, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொண்டு போகிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். இதுதான் இன்று நடக்கிறது. சுவிசேஷத்தை கேட்கிறார்கள், ஆனால் இருதயத்தில் அதை விசுவாசித்து உணராதிருக்கிற பொழுது சாத்தான் அந்த வார்த்தையை பறித்து கொள்கிறான். இந்த விசுவாசிக்காததன் பயங்கரமான விளைவுகள் என்னெல்லாம் என்று நாம் பார்க்கிற பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் தெளிவாக எச்சரிக்கிறது. விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்பதாக. எப்படிப்பட்டதான ஆக்கினையை தேவன் வைத்திருக்கிறார் என்றால் அது சாதாரணமான ஆக்கினை அல்ல. இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீதியுள்ள ஆக்கினை, நித்திய அழிவு, இன்னும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் விசுவாசிக்கிறவர்களுக்கோ ரட்சிப்பு உண்டாகிறதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி, அதாவது விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். அதாவது எப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு தேவை? முழு இருதயத்தோடும் உள்ள விசுவாசம், அதாவது அரைக்குறையான விசுவாசம் அல்ல, சந்தேகம் கலந்த விசுவாசம் அல்ல, இன்னும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறும் விசுவாசம் அல்ல. அந்த Pentecoste நாளில் பேதுரு பிரசங்கித்த பொழுது ஜனங்கள் கேட்டு இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய், அதாவது பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அதாவது சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைய தினம் மூவாயிரம் பேர் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். இப்படிப்பட்ட அந்த குத்துண்ட இருதயம் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. மறுபடியும் பாருங்க, அந்த ராஜாவாகிய அகிரிப்பா பவுலின் சாட்சிகளை கேட்டான். ஆனால் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கவில்லை. அவன் சொன்னான், நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். அதாவது கொஞ்சம் என்பது போதாது, முழு இருதயம் தேவை. இன்னும் நாம் கேட்கிற சுவிசேஷத்தினால் உண்டாகும் அந்த நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாய் உறுதியாய் விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்மாவிலே சுவிசேஷத்தின் அந்த விசுவாசத்திற்காக கூட போராடுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். தேவன் நம் இருதயத்தை சோதிக்கிறார். இன்றைய முடிவெடுங்கள். உங்கள் இருதயத்தின் கதவை திறந்து முழு இருதயத்தோடும் சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். எனவே கேட்பது மட்டும் போதாது, இருதயம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் தாமே இறங்கி தேவனுடைய நீதி உண்டாக உங்கள் இருதயத்திலே அசையாத விசுவாசத்தை அருளி செய்து உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.